செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பனி. உலகெங்கும் இருக்கின்ற Jothida Neram டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் ragu kethu பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். ragu kethu இரண்டு கிரகங்களும் பொதுவாக இதை சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள் என்று கூறப்படுகிறது. இந்த நிழல் கிரகங்களுக்கு உருவம் என்பது எப்பொழுதுமே தெரியாது. இன்னொரு திடப்பொருளின் மீது இந்த கிரகத்தோட நிழல் படும்போதுதான் இந்த கிரகம் இங்கே இருக்கிறது என்று தெரியும், அதால் கண்ணால் தெரியும். ஆனால் இந்த ragu kethu என்றால் என்னவென்றால், சந்திரன் செல்கின்ற பாதை, பூமி செல்கின்ற பாதை, இந்த இரண்டும் வெட்டுப்படுகின்ற இடம்தான் ragu kethu என்று கூறுவார்கள். இந்த நிழல் கிரகங்கள் என்பது நாம் செய்த பாவங்கள் புண்ணியங்கள், அதை தான் நம்ம நிழல்களாக பாவிக்கிறோம். அதாவது நாம் செய்கின்ற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற பலன் கொடுப்பவர்கள் இந்த ragu கேதுக்கள். ஆகவேதான் நம்முடைய பாவங்களும் நம்முடைய புண்ணியங்களும் நமக்கு நிழல்களாக வருகின்றது என்பதுதான் இந்த ragu kethu என்பதன் அர்த்தம். ராகு என்றால் பிரம்மாண்டம் என்று பொருள், கேது என்றால் கடைசியான நிலை என்று பொருள். கேள்வி ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் கேது என்றும், அதன் பிறகு நமக்கு பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடியவர் ராகு என்றும் பொருள். அதைத்தான் ragu கேதுக்கள் என்று கூறுகிறார்கள். அவிட்ட மூன்று நான்கு பாதங்கள், சதயம், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களே பிறந்த கும்பராசி என்பர்களே, கும்பராசிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்த ராகுபான் இப்பொழுது உங்கள் ராசிக்கு வருகிறார். உங்கள் ராசிக்கு வருவது உங்களுக்கு நல்ல ஞானத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குமே தவிர இந்த ராகு பெரிய கெடுதல் வராது. உங்கள் ஜாதகத்தில் ராகு நல்ல நிலையில் நல்ல கிரகங்களோடு இருந்தால் நிச்சயமாக இந்த ragu பயிற்சி நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ragu கேதுக்கள் அசுப கிரகங்களுடன் சேர்ந்தால் மட்டுமே உங்களுக்கு ஆரோக்கிய குறைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பெரிய தோஷங்கள், ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படாது. முக்கியமாக டஸ்ட் அலர்ஜி, அதாவது தூசு ஒவ்வாமை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் ராசிக்கு ராகுபவன் வந்தாலும் குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே நல்ல ஞானத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த ragu பயிற்சியின் மூலமாக நீங்கள் பெறுவீர்கள். தொழில்துறையில ஈடுபட்டவர்களுக்கு இந்த வருடம் தொழில்துறையில நல்ல பிரகாசமான வாய்ப்புகள் இருக்கிறது. முக்கியமாக எக்ஸ்போர்ட் தொழில் விரும்புபவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதன் மூலமாக சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். தாராள பணப்புழக்கங்கள் உங்கள் கைகளில் புரளும். இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வெளிநாட்டு வேலை விரும்புபவர்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது பகவான் இருப்பதனால் மனைவியின் ஆரோக்கியத்தில் மாத்திரம் சிறிது அக்கறை தேவை. மனைவிக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு அதன் பிறகு சரியாக, முக்கியமாக தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தோல் பகுதியில் அரிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உங்கள் மனைவியுடைய ஆரோக்கியத்தில் அதாவது இன்ஃபெக்ஷன் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அவர்களுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை.
உங்களுக்கும் அவர்களுக்கும் இருந்த கருத்து வேற்றுமைகள் ஓரளவு நீங்கி ஓரளவு நன்மைகளை பெறுவீர்கள். இதுவரை குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி இனிமேல் ஓரளவு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல ஒற்றுமை ஏற்படுத்தி கொடுக்கும். ராகுபவன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்வையிடுகிறார். மூன்றாம் இடத்தை ராகுபவன் பார்வையிடுவதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் சகோதரர்களுக்கும் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். லாபஸ்தானத்தை பார்வையிடுகிறார். லாபம் சம்பாதிப்பதற்காக நிறைய அலைச்சலை ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்குரிய வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். கேதுபான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதுவரை நீங்கள் எவ்வளவோ மருத்துவ உதவி பெற்றும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் மருத்துவ உதவி இல்லாமலே குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே தேவஸ்தானங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். அந்த சம்பள உயர்வை வைத்து வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. மேலும் வீடு மனை வாங்குவதற்கு கடன் எதிர்பார்த்தால் விரைவில் கடன் தொகைகள் உங்களை தேடி வரும். மேலும் புதிய வாகனங்களை வாங்கிக் கொள்ளலாம். அதற்குரிய வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக திருமணம் கைகூடும். இந்த ராகுகேது பெயர்ச்சியின் முன்னிட்டு உடனடியாக திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான முயற்சிகள் ஆயத்தங்களில் ஈடுபடலாம். திருமண ஏற்பாட்டிற்காக உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அந்த தோஷங்கள் பரிகாரம் செய்வதற்கு ஏற்ற காலமாக இந்த வைகாசி மாதமே இருக்கிறது. உங்கள் ஜாதகத்தில் எந்த தோஷங்கள் இருந்தாலும் இந்த வைகாசி மாதமே உங்கள் தோஷங்களுக்கான பரிகாரம் செய்துவிட்டால் நிச்சயமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக செய்து கொள்ளலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பொதுவாக நல்ல நேரத்தில் இந்த மாதமோ இல்லை அடுத்த மாதமோ இல்லை இந்த வருடத்திலேயே நீங்கள் கருவுற்றால் நிச்சயமாக நல்ல நேரத்திலே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் நிச்சயமாக குழந்தைகளோடு நீங்கள் இருப்பீர்கள். வீடு மனை வாங்க முடியாதவர்கள் கண்டிப்பாக வீடு மனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதற்குரிய வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். விவசாயிகள் நீங்கள் எதை பயிரிட்டாலும் நல்ல லாபத்தை அடைவீர்கள். நீங்கள் நினைத்த நேரத்திலே நீங்கள் நல்ல மகசூல் பெற்று நல்ல வருமானம் பெற்று பயிர்களுக்கு நல்ல விலைகள் கிடைத்து அருகில் இருக்கின்ற நிலத்தையும் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் அல்லது வேறு இடங்களில் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். மேலும் நீங்கள் விவசாய நிலத்திலேயே ஏதாவது வீடு கட்ட விரும்பினாலும் இந்த வருடம் வீடு கட்ட மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கிறது. தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். முக்கியமாக வயதானவர்கள் காசி, ராமேஸ்வரம் போன்ற தூரதேச பிரயாணங்களை மேற்கொள்ளலாம். பத்ரிநாத், கேதார்நாத் போன்ற இடங்களை நீங்கள் தாராளமாக பிரயாணங்களை மேற்கொள்ளலாம். நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். பிரயாணத்தின் போது எந்த பிரச்சனையும் ஏற்படாது. மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். முக்கியமாக நீட் தேர்வு எழுதுகின்ற மாணவர்களுக்கு செலவில்லாமல் நல்ல கல்லூரிகளை இடம் கிடைத்து அதன் மூலமாக மருத்துவராகக்கூடிய தகுதி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். படித்த மாணவர்களுக்கு உடனடியாக கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக முதல் சுற்றே உங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். அதுவும் முக்கியமாக மல்டிநேஷனல் கம்பெனி, அங்கே வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. விரைவில் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். அரசியல்வாதிகள் கடந்த காலங்களை விட இந்த காலத்தில் நல்ல புகழையும் பெயரையும் அடைவார்கள். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவார்கள். நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். இந்த கேது பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுகிறார். குருவும் பார்வையும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறது. ஆகவே தாய் தந்தையர்களுக்கு இருந்த ஆரோக்கியங்களுக்கு, அதாவது அவர்களுடைய உடல் உபத்திரங்களுக்கு நல்ல மருத்துவம் கிடைத்து அவர்கள் நல்ல ஆரோக்கியத்தை அடைவார்கள். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை கேது பகவான் பார்வையிடுவதனால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் தீரும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் பிரச்சனை இல்லாமல் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. ஏற்கனவே உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால் என்ன நிகழுமோ என்ற அச்சமும் உங்கள் மனதிலே இருப்பதில் ஐயம் கிடையாது. இருந்தாலும் அச்சமடைய தேவையில்லை. ஏனென்றால் ஜென்ம சனி விட்டு கடைசி இரண்டரை வருடங்கள் சனி போறப்போ நிச்சயமாக நல்லதையே செய்வார். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. மேலும் நல்ல பலன்களை பெறுவதற்காக பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபமும் வைத்து விட்டு வாருங்கள். எதிர்காலம் சிறப்பாக அமைந்து அடுத்த ஒன்றரை வருடங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பரிகாரத்தின் மூலமாக கும்பராசியிலே பிறந்தவர்கள் எழுபது சதவீத நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி.